கோவை மாவட்ட மேடை நடன கலைத்துறை நலச்சங்கம் சார்பில் கலந்தாய்வு மற்றும் ஆலோசனை கூட்டம் தலைவர் திரு PV Shanmugam அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. அதில் பலரின் கருத்து கேட்பும் ஆலோசனையும் கேட்கப்பட்டது. இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. 1. புது அடையாள அட்டை வழங்குதல். 2. மாதம் சந்தா தொகையாக 100 ரூபாய் வசூல் செய்வது. 3. விருப்பமுள்ள நடன நண்பர்களை இணைப்பது. 4. நிகழ்ச்சிக்கு காவல்துறையில் அனுமதி பெறுவது. 5. 3 மாதத்திற்கு ஒருமுறை சங்க ஆலோசனை கூட்டம் நடத்துவது. 6. கோவை மாவட்ட நடனத்துறைக்கும் நற்பெயருக்கும் களங்கம் விளைவித்ததற்காக ஜெயந்தி ஆனந்தகுமார் அவர்களை இன்று முதல் இச்சங்கத்தின் பொருளாளர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற தவறுகள் நடக்காதிருக்க 20 ரூபாய் பாண்டு பத்திரத்தில் கையெழுத்து வாங்குவது. 7. இச்சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் உயிர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு செய்வது என்று முடிவு செய்யப்பட்டது. மூத்த நடனக் கலைஞர் கௌதமி சண்முகராஜ் அவர்களின் மருத்துவ செலவுக்கு கோவை மாவட்ட மேடை நடன கலைத்துறை நலச்சங்கத்தின் தலைவர் PV Shanmugam அவர்கள் 5000 ரூபாய் வழங்கி என்றும் நடன சொந்தங்கள் துணை நிற்போம் என்று ஆறுதல் கூறினார். கலந்து கொண்டவர்கள் AR Anilkumar, Shahul Hameed, Alphonse, Jayaraj, Anandaraj, Sneha Babu, Rajini Sekar, Priya Sekar, mimicry Kumar, Anjali Ajith, Aravind, Rotti Rajini, Ramesh, மோகன், முரளி, சரவணன், கோபால், சதீஷ், கிருஷ்ணா, சபரி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.